கோயில் சொத்துக்களை நிர்வகிக்கிறதுக்கு ஒரு அறநிலைத்துறை இருக்கிற மாதிரி ஏன் சர்ச்சு சொத்துக்களை நிர்வகிக்கிறதுக்கு ஒரு அமைப்பு ஏற்படுத்தக்கூடாது? இது நாங்க கேட்கலீங்க, இந்து முன்னணிக்காரங்க கேட்கலீங்க, கோர்ட்டு கேட்டிருக்குது, ஹைகோர்ட் கேள்வி கேட்டிருக்குது. ஏன், எதுக்காக ஹைகோர்ட் இந்த கேள்வி கேட்குது? அப்படி என்ன சர்ச்சில் பிரச்சனை? ஒண்ணு இல்லைங்க. இந்த சிஎஸ்ஐ அப்படின்னு சொல்லி ஒண்ணு இருக்குது, சர்ச் ஆஃப் சவுத் இந்தியா. இதுக்கு அந்தந்த மாவட்டங்கள்ல மறை மாவட்டம்னு சொல்லி தனித்தனியா பிரிச்சு அந்த மறை மாவட்டங்கள்ல இருக்கக்கூடிய சர்ச்சு, அது ஓரியன்டா இருக்கக்கூடிய பள்ளிகள், கல்வி நிலையங்கள், ஹாஸ்பிட்டல்ஸ், இந்த மாதிரி ஒவ்வொரு பகுதியிலும் பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்கள் இருக்குது. ஒட்டுமொத்தமா சிஎஸ்ஐனுடைய சொத்துக்கள் மதிப்பு ஏழு லட்சம் கோடி இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. இந்த சொத்துக்களை நிர்வகிக்கிறதுக்கு தான் அதிகார சண்டை நடக்குது. அந்த சண்டை யாரு கூட நடக்குது, எங்க யாருக்குள்ள நடக்குதுன்னு கேட்டீங்கன்னா அவ்வளவு கேவலமா இருக்கு. பாதிரியார்களுக்குள்ள நடக்குது, அங்க இருக்கக்கூடிய பிஷப்புகளுக்குள்ள நடக்குது. இந்த சண்டை எந்த அளவுக்கு போகுதுன்னா அடிதடி வெட்டுக்குத்து வரைக்கும் போயிருது. காசு கொடுத்து லஞ்சம் கொடுத்து அந்த அதிகாரத்தை கைப்பற்றுறது, தேர்தல் முறைகேடு, அங்க தேர்தல் தனியா வச்சிருக்காங்க, தேர்தல் முறைகேடு, மிரட்டல். இவங்கெல்லாம் இப்படியா வெள்ளை அங்கியை போட்டுக்கிட்டு ஊருக்கு உபதேசம் பண்ணக்கூடிய பாதிரியார்களா இவ்வளவு படுபாதக வேலை செய்யறது, நாங்கள் செய்கின்ற காரியங்கள் அனைத்தும் பயங்கரமா இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி பயங்கரமான வேலையை செய்யறது யாருன்னா இவங்களா தான் இருக்கிறாங்க. இது பல உதாரணங்கள் சொல்லலாம். பிஷப் ஒருத்தர் இருக்கார் நெல்லையில, காட்ஃப்ரே நோபல். அவர் வந்துட்டு இதை இந்த விஷயத்துல வெளியில சொன்னார். சொன்னோடனே அவர் அடி உத அடிச்சு போட்டு மண்டையெல்லாம் உடைச்சு விட்டாங்க. அதே மாதிரி கோயம்புத்தூர்ல பிஷப் ஆபீஸ் அலுவலகத்துக்குள்ளேயே சண்டை, இதே நிர்வாக சண்டை வந்து அங்க ஒரு வக்கீல் ஒருத்தர் கிறிஸ்தவர், அவருடைய மண்டையெல்லாம் உடைச்சு விட்டாங்க. இப்படி தமிழகம் முழுவதும் இந்த மாதிரியான அட்டகாசங்கள் அரங்கேறி கொண்டே வருது. அரசாங்கத்தை கோர்ட்டு கேட்டிருக்குது, எப்படி நீங்க கோயிலுக்கு சொத்துக்கள் நிர்வகிக்கணும்னு உள்ள இருக்கீங்க, முஸ்லீம்களுடைய சொத்துக்கள் நிர்வகிக்கிறதுக்கு வக்ஃபுன்னு இருக்குது, அந்த மாதிரி ஏன் நீங்க இதுக்கு ஒரு அமைப்பு ஏற்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி கோர்ட்டே கேட்கும் அளவுக்கு அங்க பிரச்சனைகள் மோசமா போயிட்டு இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். கோயில்கள் கொள்ளையர்களின் கூடாரம் ஆகிவிடக் கூடாது, கோயில்களினுடைய சொத்துக்கள் சூறையாடப்படுது, யாரும் அபகரிச்சுக்கிறாங்க, கோயில் உண்டியல் பணம் கொள்ளையடிக்கப்படுது, இதெல்லாம் கணக்கு பார்க்கறேன்னு சொல்லித்தானே உள்ள வந்தீங்க கோயிலுக்குள்ள. அதே மாதிரி தான் சர்ச்சில் இப்ப இவ்வளவு நடக்குது. இந்த விஷயத்துல கோர்ட்டு சொல்ற நடைமுறையை நீங்க அரசாங்கம் நடைமுறைப்படுத்தணும். எப்படி கோயிலினுடைய சொத்து உங்க கையில் இருக்குது, அதே மாதிரி சர்ச்சினுடைய சொத்தும் உங்க கைக்கு வரணும், அரசாங்கத்துடைய கைக்கு வரணும். இதுதான் இந்து முன்னணியினுடைய நிலைப்பாடு. இதுல என்னன்னா ஒரே ஒரு வேடிக்கை, Rss அமைப்புகள், இந்து முன்னணி Rss இந்த அமைப்பு நாங்கெல்லாம் சொல்லிட்டு வர்றது தான் இப்ப கோர்ட்டும் சொல்லியிருக்குது. எங்களை தான் மதவாதின்னு சொல்லி சொல்றீங்க, சங்கிங்கிறீங்க, அதே மாதிரி கோர்ட்டாரையும் ஏதாவது சொல்லிடாதீங்க.